எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம மசாலா கடலை, வடகம், வத்தல் எல்லாம் விற்கிறதுக்கு வந்து எல்லாம் வந்து இது பண்ணியிருக்கோம். அது வந்து உங்களுக்கு தேவைன்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க கொரியரில். இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை வந்து அமுக்கிடுங்க. வெங்காய வடகம் வந்து இது செஞ்சுருக்கோம். இப்போ வந்து கத்திரிக்காய் வடகம் வத்தல் வந்து செஞ்சு அதையும் வறுத்து அதையும் வந்து எடுத்து தனியாக எடுத்து வச்சாச்சு. அதையும் வந்து அதுக்கப்புறம் வந்து மசாலா வேர்க்கடலை வந்து அதையும் வந்து எடுத்து அதையும் வந்து நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா எடுத்து அதையும் எடுத்து வச்சாச்சு. உங்களுக்கு எந்த ஐட்டம் வேணுமோ அதை வந்து ஆர்டர் பண்ணி WhatsAppல் வந்து நம்பரில் வந்து அந்த நம்பர் மூலிமா WhatsAppல் நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. நல்லா அதை வாங்கி சாப்பிட்டு குழந்தைங்களுக்கும் கொடுங்க. தயிர் சாதம், மோர் சாதத்துக்கெலாம் வந்து வடகத்தை வச்சுக்கலாம். நன்றி.